பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஈபிள் டவருக்கு மேலே ஏறுறதுக்கு சுற்றுலா பயணிகள் வந்து போய் கொண்டிருக்கிறோம் பாருங்கள். நாங்களும் வந்து ஈபிள் டவருக்கு மேலே தான் ஏற போகிறோம். இதான் வந்து என்ட்ரி. இதெல்லாம் வந்து போகணும். போய் அதில் வந்து டிக்கெட் எடுக்கணும். நாங்கள் நீ இதுக்குள்ளால போய் ஞாபகம் தூரம் போய்த்தான் இஞ்சால இதுக்குள்ள உள்ளிட்டு போய் இஞ்சால வரணும். இதுதான் ஈபிள் டவர் சுற்றுவட்டம் பாருங்க. ஆகல அவ்வளோ சுற்றுலா பயணிகள் இருக்கணும். ஓகே, இதுக்குள்ளால தான் நாங்கள் போகணும். இதுக்கெல்லாம் என்ட்ரி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஈபிள் டவரில் நாங்கள் ஏறக்கூடிய அந்த அமௌண்ட்டுகள் போட்டு பாருங்கள். ஃபேமிலிக்கு எவ்வளவு, தனியாளுக்கு எவ்வளவு, மேலே ஆள் உச்சத்துக்கு போகிறக்கு எவ்வளோன்னு எல்லாம். உச்சத்துக்கு வந்து 36 ரூபா 10 சம். அது கீழே உள்ள இதுன்னு சொன்னால் 27 ரூபா 50 சம். 50 சம்னு சொல்லி 50 சம் ரூபாயில் ஈரோ. அது கீழுக்கு வந்து 23 ரூபா. அதுக்கு கீழுக்கு நாங்கள் அடிக்க பார்க்குறோன்னு சொன்னால் 14 ரூபா 50 சம் தனியாளுக்கு. இதெல்லாம் வந்து போகணும் பாருங்கள். அதெல்லாம் வந்து டிக்கெட் எடுக்கிற இடம் இருக்குது. இப்போ வந்து அடிப்பகுதிக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இதான் அடிப்பகுதி. இங்கே பாருங்க, பாத்துகள் எல்லாம் ஓடுது. நல்ல இயற்கையான சூழலை அமைச்சு வச்சிருக்கணும். பாருங்க எவ்வளோ சுற்றுலா பயணிகள் இருக்கணும் ஒன்று. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடைகள் எல்லாம் இருக்குது. பீட்சா கடை, புலோஞ்சரி எல்லாம் இருக்குது.
Que se enfrenta al miedo.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஃப்ளோரில் நிற்கிறோம். ஈபிள் கோபுரத்தின் ரெண்டாவது ஃப்ளோரில் நிற்கிறோம். எப்படி இருக்குது வியூ கொண்டு பாருங்க, சூப்பராக இருக்கா? ஈபிள் கோபுரத்தை சுற்றி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. சூப்பராக தான் இருக்குது. இஞ்சால எல்லாம் பாருங்க, அந்த ஆறு வந்து ஓடுது. இது செகண்ட் ஃப்ளோர். ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து இன்னும் இருக்கு. அங்கே பாருங்க, நான் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு தான் எடுத்தேன். நான் அடுத்த இடத்துல போய் தான் நான் உங்களுக்கு இன்னும் வியூ காட்டுறேன். இன்னும் நல்லா இருக்கும் பிரம்மாண்டமாக. இதில் பாருங்க, பெரிய கிரவுண்ட் ஒன்று இருக்குது.
Ja, hier irgendwo.
தொலைக்காட்டிக்கு வந்து நாங்கள் இதுக்குள்ள காசு போடணும். இங்க பாருங்க, 1 யூரோ போடணும். இந்த இதுக்குள்ள வந்து 1 யூரோ அல்லது 2 யூரோ போட்டால் தான் இது வந்து ஓப்பன் ஆகும். இதுக்குள்ள நாங்கள் பார்க்க முடியும். இல்லாட்டி வந்து இதுக்குள்ள வந்து இருக்கிற ஒரு கண்ணாடி வந்து மறைச்சிருக்கும். அது வந்து ஓப்பன் ஆகினா தான் கிளியர் அங்கால வந்து தெரியும். பாருங்க எப்படி இல்லாமல் வந்து உழைக்கணும்னு சொல்லி.
Wir sind ja gleich unten, ne?
இப்போ வந்து முதலாவது ஃப்ளோர் பார்த்துட்டு, இதான் வந்து முதலாவது ஃப்ளோர். முதலாவது ஃப்ளோர் பார்த்துட்டு ரெண்டாவது ஃப்ளோருக்கு ஆளும் மேலுக்கு தொங்கலுக்கு வந்து போகிறதுக்கு வந்து லைனில் நிற்கிறேன். இதெல்லாம் வந்து லைனில் போகணும். அடுத்த லிஃப்ட்டில் தான் போகணும்.
Glielo facciamo vedere quando.
இதெல்லாம் வந்து நாங்கள் மேலே போகிற வழி. இந்த பாருங்க, இதில் சொமெட் டொப் சீமியான் போட்டுருக்கோம் பாருங்க. இதெல்லாம் மேலே போகணும். அதாவது ஈபிள் கோபுரத்தின் உச்சத்தில் இருக்கிறேன். அப்படியே மூச்சு இல்லாமல் வந்து கொஞ்சம் இதமாக கிடக்கு. ஏன்னா அவ்வளோ உயரம், மூச்சு இல்லாமல் கொஞ்சம் வாங்குற குறைவு மாதிரி கிடக்கு. இதை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. சூப்பராக இருக்குது. எப்படி இருக்கு? இதில் வந்து மேலே போயினா பார்ப்போம். மேலுக்கு ஓப்பனாக இருக்கோ தெரியல, பார்ப்போம். ஓகே ஓகே, மேலுக்கு வந்து ஓப்பன் தான். ரெண்டாலும் ஈபிள் கோபுரம் உச்சியில் நிற்கிறேன். அதில் வீடியோ பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
Tam, taki lasek tam, tak?
You might help them get some of that crap off of there.
Oh yeah, the pointy ones on top.
Yeah, next to. Yeah.
Yeah, I see them. That's next to the Ferris wheel. Where's the Ferris wheel? Oh yes, I see what you're on about. The silver ball over there.
நன்றி உறவுகளே, இதோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கொள்கிறேன். ஈவில் டவருண்ட கீழ் பகுதியிலேருந்து மேல் பகுதி மட்டும் அது இந்த வியூ இல்லாமல் வந்து உங்களுக்கு காட்டினான். இது போன்ற வீடியோக்களை வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு எனது யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. எனக்கு நல்ல ஒரு ஆதரவு தாங்கோ. மேலும் மேலும் உங்களுக்கு நிறைய வீடியோக்களை நான் வந்து உங்களை இப்படியான வீடியோக்களை வந்து நான் உங்களுக்கு போடுவேன்.